Hello friends, welcome to study plan at home YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது எத்தனை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு எக்ஸாம் வைக்கிறாங்க. ஒன்று பேப்பர் 1, இன்னொன்று பேப்பர் 2. இந்த வீடியோ நம்ம பேப்பர் 1னா என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த பேப்பர் 1 எக்ஸாம் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பேப்பர் 1 எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்க எஸ்ஜிடி எக்ஸாம் அப்படின்னக்கூடிய இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு எக்ஸாமை எழுதுறதுக்கான ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் இந்த பேப்பர் 1 அப்படின்றது. ஓகேங்களா? இந்த பேப்பர் 1 எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எஸ்ஜிடி அப்படின்னக்கூடிய இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு எழுதுவோம். இந்த எக்ஸாமில் அதிகமான மார்க் யார் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். ஓகேங்களா? இப்போது இந்த தகுதி தேர்வுக்கான சிலபஸ் என்ன, எக்ஸாம் டீட்டெயில் என்னன்னு பார்ப்போம். இதில் மொத்தம் 5 பார்ட்டு கேட்குறாங்க. அதாவது 5 பாடங்கள் கேட்குறாங்க. ஒன்று சைக்காலஜி, இன்னொன்று தமிழ், இன்னொன்று English, maths, science and social science. ஒவ்வொரு பார்ட்லேயும் 30 30 கொஷின்ஸ் இருக்கும். இந்த ஃபிஃப்த்து இருக்குது பார்த்தீங்களா, சயின்ஸ் அண்டு சோஷியல் சயின்ஸ், இது ரெண்டையும் சேர்த்து நமக்கு 30 மார்க் கேட்பாங்க கொஷின். ஆக மொத்தம் 150 மார்க்குக்கு கொஷின் வைப்பாங்க. இந்த 150 மார்க்குக்கு 82 எடுத்தால் பாஸ். ஓகேங்களா? அடுத்தது இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கான சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள எல்லா பாடத்தையும் படிக்கணும். அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக்கையும் நீங்கள் படிக்கணும். இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கோ அது ஃபுல்லாக படிக்கணும். இப்போ 10th எடுத்துக்கிட்டிங்கன்னா Tamil, English, maths, science, social science, இது எல்லாமே நீங்கள் சேர்ந்து கண்டிப்பாக படித்தே ஆகணும். ஆனால் சிலபஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஆர்பி வெப்சைட்டில் வெறும் நீங்கள் 5வது வரைக்கும் மட்டும் படித்தா போதும், 8வது வரைக்கும் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க கொஷின் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. இது வரைக்கும் நடத்தின எக்ஸாமில் இந்த பேப்பர் 1க்கான கொஷின் எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா 1வதுலேருந்து 10வது வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எதுக்கு 1வதுலேருந்து படிக்கணும்னா, இந்த 1வதுல ஏதாவது ஒரு பாட்டோ ஒரு ஆத்திச்சூடியோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த பாட்டை எழுதுனது யார், அந்த பாட்டுடைய அந்த நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? இது சும்மா ரீட் பண்ணால் போதும். மோஸ்ட்லி நீங்கள் 3rd ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் இருக்கிற ஒரு லைன் விடாமல் எல்லா கொஷினும் நீங்கள் படிக்கணும். அப்போ தான் இந்த பேப்பர் 1 எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா கொஷின் அந்த அளவுக்கு கஷ்டமாக கேட்குறாங்க. இந்த தகுதி தேர்வுன்றதை விட இந்த எக்ஸாம்ன்றது ஒரு ஃபில்ட்ரு பண்ணுற விஷயந்தான். அதாவது எல்லோரும் படித்து எல்லோரும் வேலைக்கு வந்து வேலை கொடுங்கன்னு கேட்டால் என்ன, எல்லோரும் படித்து வேலை கொடுங்க நாங்கள் பாஸ் பண்ணிட்டோம் கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு பயந்துட்டு இந்த மாதிரி எக்ஸாம் வச்சு எந்த அளவுக்கு கஷ்டமாக கேட்க முடியும் கேட்டால் அந்த அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் வந்து ரொம்ப நல்லா படிக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 3rd ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக்கையும் படிக்கணும்.
அது கூடவே சேர்த்து இந்த சைக்காலஜி நம்ம டீட்டெயிலில் படிச்சிருப்போம் இல்லைங்களா, கல்வி உளவியல், அதை படிச்சுக்கணும். நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு ஒரு குழப்பமான நிலை எல்லாருக்கிட்டேயும் இருக்குது. ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் லேட்டாக வர்றது தான் நல்லது. அதாவது ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ புதுசாக நான் இப்போ தான் படிக்க போகிறேன், எனக்கு பேப்பர் ஒன்றுனா என்னன்னே தெரியாது, நான் இப்போ தான் அந்த எக்ஸாமே அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நோட்டிஃபிகேஷன் லேட்டாக வரணுன்னே நினைங்க, அதுதான் நல்லது. ஏன்னா அவ்வளோ சாப்டர் இருக்குது. இந்த 3வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கிற புக்கு ஒரு பாடம் படிக்கவே மினிமம் 4 மணி நேரம் கிட்ட ஆகுது. 4 மணி நேரம் நீங்கள் படிக்கும்போது தரவாக நீங்கள் படித்தா மட்டுமே தான் உங்களால் என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். அந்த படிக்கிறதோடு விடாமல் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதை ஞாபகத்தில் வச்சுக்க ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இப்போது சப்போஸ் ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா என்ன அர்த்தம், ஆகஸ்ட் 15 நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இப்போ ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆகஸ்ட் 15 அப்போ நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் 15லேருந்து 30 நாள் வந்து வெறும் அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும் நமக்கு டேட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆகஸ்ட் 15 ஒரு 15 நாள், செப்டம்பரில் ஒரு 15 நாள், இந்த ஆகஸ்ட் 15 செப்டம்பர் 15 மொத்தம் 30 நாள் எதுக்காகிடும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட். ஓகேங்களா? அந்த அப்ளை பண்ணி முடித்ததுலேருந்து கரெக்டாக 60 நாள் கழித்து உங்களுக்கு எக்ஸாம் வைப்பாங்க. அப்போது அப்ளை பண்ணுற நாள் 30, ஸ்டடிக்கு டைம் பார்த்திங்கன்னா ஒரு 60 நாள், மொத்தம் 90 நாள். அப்போ அந்த 90 நாள் வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு நவம்பரில் எக்ஸாம் வைப்பாங்க. அதாவது ஆகஸ்ட் 15 நோட்டிஃபிகேஷன் வந்தால், இது ஆகஸ்ட்டுன்ற பொதுவாக நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் டேட்லேருந்து 30 நாள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டைம், அதுலேருந்து 60 நாள் கழித்து எக்ஸாம் வைப்பாங்க. அப்போ நீங்கள் இனிமேல் நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு வருதோ அதுலேருந்து 90 நாள் கழித்து என்ன நினச்சிக்கோங்க, எக்ஸாம் வருதுன்னு நினச்சிக்கோங்க. ஓகேவா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டுன்னா, இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard இருக்கிற எல்லா புக்ஸையும் நீங்கள் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணுங்கள். பழைய பேப்பர் கடைக்கு போங்க, அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்கும். என்னென்ன புக்கு வேணுமோ அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு லைன் விடாமல் படிங்க. இப்போது இந்த டெட் எக்ஸாமுக்கு மட்டும் தான் இவ்வளோ லைன் பை லைனாக படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறதுனா இதே புக்கை தான் திரும்ப என்ன பண்ணுவாங்க, எஸ்டிடிலையும் உங்களுக்கு எக்ஸாமில் வைப்பாங்க. ஓகேங்களா? அதாவது நியமன தேர்வுலேயும் வைப்பாங்க. நீங்கள் இப்போவே ஆழமாக படிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எஸ்டிடி எக்ஸாம் போகும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் எக்ஸாம் எழுதுறதுக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வரைக்கும் இந்த பேப்பர் 1 பற்றின சொன்ன டீட்டெயில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதற்கான வீடியோஸ் நான் கண்டிப்பாக போடுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.